திமுக MP-யை ஓடவிட்ட சீமான் தம்பிகள் இந்த தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற ஒரு மதிப்பும் மரியாதையும் மற்ற கட்சிகளில் இருப்பதில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம் உண்மையின் பக்கம் அவர்கள் எப்பொழுதும் நிற்பார்கள். இங்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, யார் யாரெல்லாம் சண்டை போடுகிறார்கள், சச்சரவை கொடுக்கிறார்கள், இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான அரசியல் என்பதே மிகவும் தவறாக பிழையாக சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தேசியமும் திராவிடமும் நம்மை ஒடுக்கப்படும் போதும் கூட தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கை சித்தாந்தத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு வந்து இன்று மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி செய்த ஒரு சிறப்பான சம்பவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்து காலேஜ் ரோடு நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சாலை வழியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக எம்பி கேண்டிடேட் இருக்கார். அவர் வந்து இந்த இடத்த வந்து ஆக்கிரமிக்கிறது, அப்புறம் இங்கே நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்க்கறது, இன்னும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுன்னு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்க நபர். அவருக்கு கீழே ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு என்பி வீட்டில் வேலை வாங்குவாங்களோ அந்த மாதிரி அந்த சாலை வழியை குப்பையை கொட்டி போவது. இது வந்து இது வரைக்கும் கேரளாக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்க அதே விஷயத்த இவர்கள் அங்கவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு பக்கம் இல்லாமல் இதெல்லாம் ஒரு விடயம்னும் போது நீங்கள் மட்டும் போய் நாங்கள் போட்டுங்க, எவன் கேட்குறான் நான் பார்க்குறேங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை உடைப்பதற்காகவே வந்தது தான் நாம் தமிழர் கட்சி. இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்னா அந்த திமுக அல்லக்கைகள்லாம் சேர்ந்து வந்து அந்த இடத்துல கொட்டிட்டு இதை யார் இங்கே கொட்ட சொன்னதுன்னு கேட்டால் அந்த பெயரை சொல்லாமல் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்கிறது பயந்து பதுங்குவார். குப்பையை கொட்ட இங்கே யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அங்கே மேயரோட உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு அடிச்சுட்டு நல்ல ஒரு வீரனை போட்டுட்டு அந்த இடத்துக்கு ஒரு உறவினர்னு வந்து எம்பி கேண்டிடேட் சொல்லியிருக்காரு, நீ யாருப்பா சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. அந்த இடத்துல இறங்கி களத்தில் சண்டை செய்தது யார் அப்படின்னா நமதுடைய வெற்றி வேட்பாளர் மு. முத்துக்குமார் அவர்கள், நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருங்க. இறங்கி பயங்கரமான ஒரு சம்பவத்தை செய்திருக்காரு. தொடர்ச்சியாக பேசி நீ யாரா வேணா இரு, இந்த இடத்துல சாக்கடையை கொட்டுறதுக்கு உனக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறத சொல்லி காவல்துறையை வரவழைத்து கொஞ்ச நேரத்தில் பேசி அங்கே இருக்கிற அத்தனையும் அள்ளி திருப்பி அனுப்பிட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் இதற்கு முன்னாடி நீங்கள் நடந்து என கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையிலே ஏதோ ஒரு திரைப்படத்தில் சொல்லப்படுகிற ஒரு காட்சி போல உங்களுக்கு உணர்வாகுதுல்ல. ஆனால் உண்மையான ஹீரோ இங்கே இருக்காங்க, உண்மையான கதாநாயகர்கள் கொண்டாடப்படாமல் இருக்காங்க. இவரை போன்ற நபர்களை முகம் தெரிவித்து இவர்களை கொண்டாடுங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த காணொலி அவர்களே பதிவு செய்கிறோம். இந்த நிகழ்வை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம், யார் வேட்பாளர், எங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். இந்த விஷயம் மொத்தம் நம்முடைய காணொலியாகவும் இருக்கிறது. இப்போ வெறும் படங்கள் மூலயமாக செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. காணொலியாக பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்ம எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி காணொலியில் எந்த அளவுக்கு நான் பேசினது ரொம்ப குறைவு, ஆனால் அந்த காணொலியில் தம்பியோட கோபமும் அந்த வீரமும் எப்படி அங்கே செறிவிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் கண்ணுக்கு அங்கே அந்த முகம் வந்து முத்துக்குமாருங்கிற நபர் சீமான் போல தெரிவார். அந்த அளவுக்கு கோபம் கொண்ட ஒரு நபராக அவர் சீறி இருக்கிற அந்த விஷயத்தை நிச்சயம் பார்க்காதவர்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த நிகழ்வை பற்றியும் உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.